வணக்கம். இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் முறைப்பாட்டை ஏற்க மறுத்து காவல்துறையினர் அச்சுறுத்தல். யாழில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை முன்வைக்க வந்தவர்களை அச்சுறுத்திய போலீசார். சுற்றுலா பயணியால் ஏற்பட்ட குழப்பம், வழிகாட்டிக்கு நேர்ந்த கொடூரம். கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியிலும் வாக்காளர் அட்டைகள் விநியோகம். தென்னிலங்கையில் ஏற்பட்ட மாற்றம், கம்மன்பிலவின் வாழ்வை மாற்றிய pillaiyan. விரைவில் இந்தியா இலங்கை படகு சேவை, ஜனாதிபதி அனுர உறுதி. இலங்கையில் கடன் அட்டைகளின் பாவனையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். உலக சந்தையில் உச்சம் தொட்ட தங்க விலை, இந்தியாவில் சரிவடைந்த தங்க விற்பனை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தந்தையின் பணம் களவாடப்பட்டதாகவும் இதுகுறித்து முறைப்பாடு பதிவு செய்வதற்கு காவல் நிலையம் சென்ற வேளை இளவாலை காவல்துறையினர் அந்த முறைப்பாட்டை பதிவு செய்யவில்லை என பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த பத்தாம் திகதி எனது தந்தையின் பணம் களவாடப்பட்டது. இதுகுறித்து முறைப்பாடு பதிவு செய்வதற்கு வட்டுக்கோட்டை காவல் நிலையம் சென்றோம். சம்பவம் நடந்த இடத்தை பார்வையிட்ட வட்டுக்கோட்டை காவல்துறையினர் அது இளவாலை காவல்துறை பிரிவுக்குள் வரும் என கூறினார். ஆகையால் நாங்கள் இளவாலை காவல் நிலையத்திற்கு பிற்பகல் மூன்று மணியளவில் சென்றோம். எங்களை ஆறு மணி வரை காக்க வைத்தனர். பின்னர் முறைப்பாடும் பதிவு செய்யாமல் ஒரு வெற்று கடதாசியில் குறித்து வைத்துவிட்டு எங்களை திருப்பி அனுப்பினர். களவு எடுத்த நபர் துவிச்சக்கர வண்டியை விட்டுவிட்டு தப்பிச் சென்றார். அந்த வகையில் அந்த துவிச்சக்கர வண்டியின் இலக்கம் யாருடைய பெயரில் பதிவில் உள்ளது என்பதை வைத்து நடவடிக்கை எடுக்குமாறு கூறினேன். இதன்போது இளவாலை காவல்துறையினர், உனக்கு மண்டைக்குள் அறிவு இல்லையா, மூளை இல்லையா, வேறு ஆட்களின் கதையை வைத்து ஏன் கதைக்கிறாய் என மிரட்டினார்கள். எமது பணம் தொலைந்தது தொடர்பாக இதுவரை முறைப்பாடு பதிவு செய்யவும் இல்லை, பணத்தை கண்டுபிடித்துக் கொடுப்பதற்கு காவல்துறையினர் முயற்சிகள் எடுக்கவும் இல்லை என குறித்த இளைஞன் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இளவாலை காவல்துறையினரின் இவ்வாறான முறைகேடான செயல்பாடுகள் பல அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் உயர் அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழில் காணி விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை வைப்பதற்கான ஊடக சந்திப்புக்கு வந்தவர்களை அச்சுறுத்தும் வகையில் போலீசார் செயல்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் விடுவிக்கப்படாத காணிகள் தொடர்பாக வலிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையம் என்ற அமைப்பின் ஏற்பாட்டில் வசாவிளான் சந்தியில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்று இன்று நடைபெற்றது. ஊடகவியலாளர் சந்திப்பு ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அங்கு வந்த பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் ஊடக சந்திப்புக்கு வந்தவர்களுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது உயர் பாதுகாப்பு வலயம் எனவும் இங்கு கூட்டம் கூட முடியாது எனவும் ஊடக சந்திப்பு ஏற்பாட்டாளர்களுடன் பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளார். தாம் எமது காணி விடுவிப்பை வலியுறுத்தி ஊடக சந்திப்பை நடத்தவே வந்ததாகவும் போராட்டத்தில் ஈடுபடவில்லை என்றும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அங்கு ஊடக சந்திப்புக்கு வந்தவர்களின் தேசிய அடையாள அட்டையை வாங்கி பெயர்களை பதிவு செய்த போலீசார் அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தவர்களை காணொலி மற்றும் புகைப்படங்களை எடுத்து அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளனர். இவற்றை காணொலியை எடுத்த ஊடகவியலாளர்களையும் போலீசார் மற்றும் போலீஸ் புலனாய்வாளர்கள் அச்சுறுத்தும் வகையில் காணொலி எடுத்துள்ளனர். மேலும் ஊடகவியலாளர் சந்திப்பை முடித்து விரைவாக செல்லுமாறு அங்கு வந்திருந்தவர்களுடன் போலீசார் தொடர்ச்சியாக தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். களுத்துறையில் சுற்றுலா வழிகாட்டி ஒருவரை கத்தியால் குத்திய சக வழிகாட்டியொருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சுற்றுலா பயணிகளை பகிர்ந்து கொள்வதில் வழிகாட்டிகளுக்கிடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாகவே இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குடா வஸ்கடுவ பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி ஒன்பது வயதுடைய சுற்றுலா வழிகாட்டியே இவ்வாறு கத்தியால் குத்தப்பட்டுள்ளார். இதுகுறித்து அவர் போலீசாரிடம் விளக்கம் அளிக்கையில் தான் வழிகாட்டிய சுற்றுலா பயணி ஒருவரை சந்தேக நபரான மற்றுமொரு வழிகாட்டி கவர்ந்துவிட்டதாக கூறியுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபரிடம் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது அவர் தன்னை கத்தியால் குத்தியதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். கத்தி குத்துக்கு இலக்காகிய நபர் தற்போது சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணியில் தபால் ஊழியர்கள் இன்று முதல் ஈடுபட்டு வருகின்றனர். தேர்தல் திணைக்களத்தினரால் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அஞ்சல் திணைக்களத்திடம் வாக்காளர் அட்டைகள் கையளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்றைய தினம் வீடு வீடாக சென்று அதனை விநியோகிக்கும் நடவடிக்கையில் தபால் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியிலும் வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிவிதுருகல உரிமையவின் தலைவரும் சட்டத்தரணியுமான உதய கம்மன்பில ராஜபக்சர்களை ஓரங்கட்டிவிட்டு போரை வென்ற தேசபக்தர்கள் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனை குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் தடுத்து வைக்கப்பட்டுள்ள pillaiyan ஐ சட்டத்தரணியான கம்மன்பில சந்தித்த பின்னர் அவரின் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. அரசியல்வாதியாக பிரபலம் அடைந்துள்ள கம்மன்பில சட்டத்தரணியாக முதன்முறையாக செயற்படும் தருணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தனது கட்சிக்காரர் தொடர்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டிய பல உண்மை தகவல்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியதன் மூலம் அரசியல்வாதியின் வேடத்தையும் கம்மன்பில பின்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவல் உத்தரவு நடைமுறையில் இருக்கும் வரை உதய கம்மன்பில பிள்ளையானின் சட்டத்தரணியாக இருப்பார் எனவும் நீதிமன்றங்களில் தொடர்புடைய வழக்குகள் விசாரிக்கப்படும் போது மற்றொரு சட்டத்தரணி தேர்ந்தெடுக்கப்படுவார் எனவும் அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கடந்த காலங்களில் சில அரசியல் சம்பவங்கள் தொடர்பாக pillaiyan தனது அறிக்கையை வெளியிடும் போது உண்மையை சொல்லியிருந்தால் அது கம்மன்பில தரப்பினருக்கு மிகவும் மோசமான விளைவை ஏற்படுத்தியிருக்கும். இந்த நிலையில் உதய கம்மன்பில பிள்ளையானை ஒரு தேசபக்தர் என முத்திரை குத்தும் அளவுக்கு சென்றுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் மேலும் தகவல் வெளியிட்டுள்ளது. மன்னாரிலிருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்துக்கான பயணிகள் படகு சேவையை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி Anurakumara Dissanayake தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், தேசிய மக்கள் சக்தி இந்த பிரச்சினைகள் அனைத்தையும் தீர்த்து மக்கள் தங்கள் பணிகளை சுதந்திரமாக செய்யக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கும். மன்னாரில் காற்றை கொண்டு மின் உற்பத்தி செய்யக்கூடிய வசதி அதிகம் காணப்படுகின்றது. ஆனால் கடந்த காலங்களில் சூழல் பாதுகாப்பு குறித்து கருத்தில் கொள்ளாமல் அவ்வாறான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அவை அனைத்தும் தற்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் எதிர்காலத்தில் மக்களின் கருத்துக்களை அறிந்து சூழல் பாதிப்பு இல்லாமல் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் மன்னாரிலிருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்துக்கான பயணிகள் படகு சேவையை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் இந்த சேவைகள் முன்னெடுக்கப்படும். இதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போதும் இடம்பெற்று வருவதாக ஜனாதிபதி Anurakumara Dissanayake தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடன் அட்டைகளின் பாவனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. மத்திய வங்கி தரவுகளின் அடிப்படையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாக இருந்த கடன் அட்டைகளின் பயன்பாடு பிப்ரவரி மாதம் இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. இது பூஜ்ஜியம் தசம் ஒன்று சதவீத அதிகரிப்பாகும். அத்துடன் இந்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் பாவனையில் உள்ள கடன் அட்டைகள் பூஜ்ஜியம் தசம் ஆறு சதவீதம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. தங்கத்தின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளதால் இந்திய மக்கள் தங்க நகைகளை வாங்குவது குறைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் பழைய தங்க நகைகளை புதிய தங்க நகைகளாக மாற்றி வருவதாக கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump அறிமுகப்படுத்திய வரிகளால் ஏற்பட்ட உலகளாவிய பொருளாதார ஸ்திரமின்மைக்கு மத்தியில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. அவுன்ஸ் ஒன்றின் விலை மூவாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஐந்து அமெரிக்க டாலர்களாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விலை உயர்வால் இந்தியாவில் பத்து கிராம் தங்கத்தின் விலை ஒரு லட்சம் இந்திய ரூபாயாக பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக இந்திய மக்கள் பழைய தங்க நகைகளை மாற்றி புதிய தங்க நகைகளை வாங்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே இந்திய மக்களின் பழைய தங்க வளையல்கள், மோதிரங்கள் மற்றும் தங்க ஆபரணங்கள் மற்றும் தங்க பொருட்களின் மறுவிற்பனை கணிசமாக அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தங்க ஆபரணங்களை உருக்கி உடனடியாக விற்பனை செய்யக்கூடிய தங்க கட்டிகளாக மாற்றும் பணியில் கடை உரிமையாளர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் கணிசமான அளவு பற்றாக்குறையாக இருப்பதாக தங்கம் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் உலகிலேயே தங்க நகைகளை அதிகம் பயன்படுத்தும் நாடுகளில் ஒன்றாக இந்தியா உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.